நம்ம இன்ஸ்டியூட்ல முப்பது நாள் கிராஷ் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் திருச்சியில ஆஃப்லைன் கிளாஸஸ் போக போறோம். இந்த கிளாஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி போய் கொண்டு தான் இருக்குது. சீக்கிரமா ஜாயின் பண்ணுங்க. ஜஸ்ட் ஃபீஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இன்னும் இருக்கக்கூடிய இந்த முப்பது நாற்பது நாட்கள்ல இருக்கக்கூடிய மொத்த சிலபஸையும் எளிமையா இருக்கக்கூடிய டாபிக்கை ஃபோக்கஸ் பண்ணி டெய்லி கிளாஸஸ், டெய்லி டெஸ்ட், டெய்லியும் ஸ்டடி ஹவர்ஸோட முடிக்க போறோம். கிளாஸ் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க வேலூர் இது number six three six nine five three six five zero three, Trichy contact number six three six nine five double nine five eight five நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஹை ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்எஸ்ஜிடிக்கான எக்ஸாம் ஸ்லாட் புக் பண்ணக்கூடிய ஸ்லாட் ஓப்பன் ஆயிருக்கும், பார்த்துருப்பீங்க. அப்போ எக்ஸாம் டேட்டு கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ ஒரு தோராயமா கணக்கு போட்டு பார்த்தா இன்னும் இருக்கக்கூடியது இந்த முப்பது நாட்கள் தான். அப்ப இந்த முப்பது நாட்கள்ல நீங்க எப்படி இந்த எக்ஸாமை அணுகணும் அதை பத்தி நம்ம பேச போறோம். ஓகேங்களா? இந்த முப்பது நாளை கூட நீங்க டார்கெட் பண்ணி படிச்சா கூட ஈஸியா கிளியர் பண்ணலாம். அதுவும் என்ன ஸ்கோர் எடுத்துக்கலாம், நூத்தி அறுபதுக்கு நூறு பிளஸ்ங்கிறது ஒரு நல்ல ஸ்கோர். ஓகேங்களா? நூறு பிளஸ் போட்டவங்க எல்லாம் நல்ல நல்ல போஸ்டிங் இந்த தடவை எல்லாருக்குமே ரிசல்ட் வந்திருக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஓகேங்களா? அப்ப கண்டிப்பா எடுக்கலாங்கிறது உறுதி. நான் இந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களை, செலக்டிவான விஷயங்களை நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஒரு சில விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஓகேங்களா? ரைட். அப்போ முப்பது நாளுங்கிறது வந்து ஒரு கணக்கு. ஆனால் நீங்க உங்களுக்கு எக்ஸாம் டேட் வரக்கூடிய நாள் மேபி முப்பது நாள் இருக்கலாம், நாற்பது நாள் ஆகலாம், ஐம்பது நாள் கூட ஆகலாம். எனிவே முப்பதுங்கிறது மினிமம், மேக்சிமம் ஐம்பது அறுபது நாள் கூட இருக்குது. நம்ம முப்பதுங்கிற மினிமம் நம்பரை வச்சு நம்ம பேசலாம். ஓகேங்களா? ரைட். அப்ப நீங்க இந்த இருக்கக்கூடிய நாட்கள்ல என்னெல்லாம் விஷயம் பண்ணணும், எந்த விஷயம் தான் பண்ண வேணாங்கிற விஷயம் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இது வரைக்கும் நான் சுத்தமா படிக்கவே இல்லை, இந்த எக்ஸாம் பத்தி எதுவுமே தெரியல அப்படின்னா அது ஒரு கேட்டகரி பீப்புள். எனக்கு ஓரளவுக்கு தெரியும், நான் ஆன்லைன்ல உங்க வீடியோ வீடியோஸ் எல்லாம் பார்த்திருக்கேன், அங்கங்க ஒரு சில யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிருக்கேன், அது ஒரு கேட்டகரி பீப்புள். நல்லா படிச்சிருப்பேன், நான் டெஸ்ட் மட்டும் தான் போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, போன தடவை அட்டம் மிஸ் பண்ணிருப்பீங்கல்ல, இந்த தடவை ரிசல்ட் வந்து ரிசல்ட் வராம போயிருக்கும், திருப்பி இப்போ அப்ளை பண்ணிருப்பீங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் விஷயம் சேர்த்தா இந்த விஷயம் சொல்ல போறோம். ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்னவே சுத்தமா தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன், பாடத்திட்டம் சிலபஸ் கையில எடுத்துக்கும். ஓகேங்களா? மொத்தம் இருக்கக்கூடியது நாலு சப்ஜெக்ட். ஓகேங்களா? என்ன சப்ஜெக்ட்? மேக்ஸ், ரீசனிங் டாமினன்ட். கன்ஃபார்மா நீங்க அடிச்சு தூக்க வேண்டிய சப்ஜெக்ட் வந்து மேக்ஸ், ரீசனிங். அது ரீசனிங்ல இருபதுக்கு பதினேழு பதினெட்டு தான் அசால்ட்டா போடக்கூடிய சப்ஜெக்ட். இப்போ மேக்ஸ் ரீசனிங் ரெண்டு சப்ஜெக்ட், இங்கிலீஷ் ஸ்ட்ராட்டஜிக்கு இன்னும் ரெண்டு சப்ஜெக்ட். ஓகேங்களா? நீ கம்பல்சரி ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த மேக்ஸ் ரீசனிங். ஓகேங்களா? அடுத்து இங்கிலீஷ் ஸ்ட்ராட்டஜிக்கு இருக்குது வச்சுக்கோங்க. ஓகே, அப்ப இந்த ரெண்டு சப்ஜெக்டை நீ செலக்டடா நீ பார்க்கணும். அதை சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீ பாடத்திட்டத்தை எடுத்துக்கோ, சிலபஸ் எடுத்துட்டு அந்த சிலபஸை டீகோட் பண்ணணும். டீகோட்னா என்ன? என்ன டாபிக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க தனியா பிரிண்ட் போட்டு வச்சுக்கோ, அது நோட் எழுதி வச்சுக்கோ. ஓகே, மேக்ஸா simplification, ratio proportion, age problem, speed distance, time and work, நேரம் மற்றும் வேலை, இந்த மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு டாபிக் தான் இருக்குது மொத்தமே மேக்ஸ்ல. அப்ப அந்த மேக்ஸ் டாபிக்கை எழுதி வை. ரீசனிங் இருக்கா? ஒத்த தன்மை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அனாலஜி, ஒத்தத்தன்மை, அதுக்கப்புறம் வந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட், இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு டாபிக் இருக்கும். அந்த ஒரு பதினஞ்சு டாபிக் ரீசனிங் எழுதி வைங்க. இங்கிலீஷ்ல ஒரு அஞ்சே டாபிக் தான் இருக்கும், அஞ்சு டாபிக். ஸ்ட்ராட்டஜிக்கே தான் ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் சொல்லிட்டு நாலு சப்ஜெக்ட். ஸ்ட்ராட்டஜிக்கு தனியா, கரண்ட் அஃபேர்ஸ் தனியா இருக்கு, அது கொஞ்சம் நிறைய இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீ என்னெல்லாம் படிக்கணுங்கிறத வந்து ஒரு தனியா ஒரு ரெண்டு மூணு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோ, ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோ. அதுதான் நீ ஃபர்ஸ்ட் சுத்தமா தெரியாத பசங்க பண்ண வேண்டிய ஒரு மொதல் விஷயம். பாடத்திட்டத்தை டீகோடு, டீகோடுனா உடச்சு உடச்சுன்னு எழுதி வைக்கணும். ஓகேங்களா? ரேஷியோ ப்ரொபோஷன் ஒரு டாபிக் தான் இருக்கும், ஆனா அதுக்குள்ளேயே வேற வேற டாபிக் வந்தா கூட அதை நீ உடச்சு வச்சு எழுதணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீ பண்ண வேண்டியது. அடுத்து பாருங்க, ரெண்டாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? Self analysis. First நான் சொன்னத நீ எந்த ஸ்டேஜ்ல இருக்கிற அதை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? உனக்கு எவ்வளவு நேரம் படிக்க டைம் இருக்கு, நான் படிச்சிருவேன்னு சொல்லிட்டு ஒரே நாள் அஞ்சு டாபிக்கை நோட் பண்ணி வச்சிடக்கூடாது. ஓகேங்களா? உதாரணத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் வச்சிருக்கேன். ஒரு மாணவன் இருக்காரு. ஓகேங்களா? ஒரு வேலைக்கு போறாரு, வேலைக்கு போயிட்டு வந்தா படிக்கிறாரு. நைட்டோ அல்லது காலையிலையோ மொத்தமா சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான் அவருக்கு டைமே இருக்கு. அப்ப அந்த ரெண்டு மணி நேரம் தான் இருக்குங்கிறத அவர் மைண்ட்ல வச்சுக்கணும். டூ ஹவர்ஸ் மட்டும் தான் இருக்கு. இன்னொரு பையன் ஃபுல் ஃபிளெஜா வந்து படிக்கிறது மட்டும்தான் வேலை. ஓகேங்களா? அப்ப அவருக்கு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் கூட இருக்கும். ஓகேங்களா? அது அவர் யூட்டிலைஸ் பண்ற விஷயத்துல இருக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டு மணி நேரம் இருக்குதா, அஞ்சு மணி நேரம் இருக்குதா, ஆறு மணி நேரம் இருக்குதா, உனக்கு தான் தெரியும். அதுதான் செல்ஃப் அனலைசிஸ். அப்ப அதே மாதிரி நீ எந்த ஸ்டேஜ்ல இருக்குங்கிறது உனக்கு தான் தெரியும். ஓகேங்களா? அப்ப அந்த டூ ஹவர்ஸ்ங்கிற விஷயத்தை வச்சு மட்டும்தான் நீ பிளான் பண்ணணும். ஓகே, இப்ப டூ ஹவர்ஸ்னா ஒரு ஒன் ஹவர் மேக்ஸுக்கு, ஒரு ஒன் ஹவர் ரீசனிங்க்கு, இந்த ரெண்டு சப்ஜெக்டை மட்டும் தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல பிராக்டிஸ் பண்ணுங்க. ரொம்ப கம்மியான நேரம் இருக்கிற கூடிய பசங்களுக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஸ்ட்ராட்டஜிக்கு எல்லாம் கொஞ்சம் கடைசி நேரத்துல நம்மளே ரிவிஷன் மெட்டீரியல் கூட வெளியிடுவோம். அதை படிச்சா கூட அப்படி இப்படின்னு கிளிக் பண்ணிடலாம். இங்கிலீஷ் கூட செலக்டடான டாபிக்ஸ் தான் நான் சொல்றேன். ஓகே, அந்த டாபிக்ஸ் கூட படிச்சா போதும். ஆனா இந்த ரெண்டு சப்ஜெக்டை நீ படிச்சேன்னா கண்டிப்பா நாற்பதுக்கு முப்பத்தஞ்சு கூட எடுத்துடலாம். ஓகே, இப்ப படிக்க நல்லா ஆரம்பிச்சா கூட. ஓகேங்களா? மீதி ஒரு பதினஞ்சு கொஸ்டின் அப்படி இப்படின்னு பிச்சு போட்டு ஐம்பது கன்ஃபார்ம் வந்துருங்க. ஐம்பது கொஸ்டின் சொல்றேன், நூறு மார்க் வந்துடும். ஓகேங்களா? அப்போ இருபது ரெண்டு ஹவர் இருக்குன்னா ஒன் ஹவர் ஒன் ஹவர்ங்கிறது இப்போதைக்கு பிரிச்சு படிக்க ஆரம்பி. நாட்கள் போக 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 கொஞ்சம் டைமுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கோ. ரொம்ப கட்டாயமா வேலை பார்க்குறவங்க பாருங்க. இல்லையா ஒரு பத்து நாள் இருபது நாள் லீவ் போட்டு படிங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வாய்ப்புகளை நம்ம தான் உருவாக்கிக்கணும். ஏன்னா இருக்கக்கூடிய காலம் ரொம்ப கம்மி, வயசும் உங்களுக்கு இருக்குது. இதை படிச்சு வேலைக்கு போனீங்கன்னா இதை விட பல மடங்கு சம்பாதிக்கலாம் நீங்க இருக்க இருக்கக்கூடிய பதவியை விட்டுட்டு. ஓகேங்களா? அதனால நீங்க என்ன ஸ்டேஜ் இருக்கீங்கிறத பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க ஒரு பிளானை போடுங்க. ஓகேங்களா? எனிவே இந்த ரெண்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்து பாருங்க, இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். ஒவ்வொரு மொத்தம் கூடிய நாலு சப்ஜெக்ட்லயும் முக்கியமான டாபிக்ஸை மட்டும் ஃபர்ஸ்ட் டிக் போட்டு வை. உதாரணத்துக்கு மேக்ஸ் சொன்னோமா? ஓகேங்களா? மேக்ஸ்ல பத்து பன்னெண்டு டாபிக் இருக்கா? அந்த பத்து பன்னெண்டு டாபிக்ல எது ரொம்ப முக்கியம், கம்பல்சரி கொஸ்டின் வருதுப்பா, அந்த மாதிரி கொஸ்டின் டிக் பண்ணி வை.
ஓகே, அது இம்பார்ட்டன்ட் டாபிக் சொல்றதை விட குறிப்பிட்ட டாபிக் சொல்றேன். அது என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, ஒரு சில டாபிக் தான் நீ ஒன் ஹவர்லேயே படிச்சு முடிச்சிடலாம். உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், தனி வட்டி அப்படி ஒரு டாபிக் இருக்கும். மொக்க டாபிக். ஓகே, ஏன்னா ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அசால்ட்டா படிச்சு முடிச்சிடலாம்னு வச்சுக்கோ. ஓகே, அதை நல்லா நீங்க புரிஞ்சு படிச்சீங்கன்னா சொல்றேன். ஓகே, ஏன்னா ஒரு அரை மணி நேரம் டு ஒன் ஹவர் டாபிக்கே முடிஞ்சிது. அப்ப அந்த மாதிரி எளிமையான டாபிக் விடவே கூடாது, படிச்சு முடிச்சிடணும். ஓகேங்களா? அப்ப அந்த குறிப்பிட்ட இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ், இன்னும் உதாரணம் எக்ஸாம்பிள் சொல்ல போனா ஸ்டாட்டிக் ஜிகேல ஒவ்வொரு வருஷமும் பசுமை புரட்சி கிரீன் ரெவல்யூஷன்ல இருந்து ஒரு கொஸ்டின் வருது, ஃபைவ் இயர் பிளான்ல இருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் ஒரு கொஸ்டின் வந்துருது. அப்போ நீ அந்த ஒரு டாபிக்கை மட்டும் படிச்சா உனக்கு ரெண்டு கொஸ்டின் கிடைக்குது. ஓகேங்களா? அதனால நீ என்ன பண்ணணும்னா குறிப்பிட்ட செலக்டடான இம்பார்ட்டன்டான டாபிக்ஸை தனியா பிரிச்சு வைக்கணும். அதை ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பிக்கணும். மேக்ஸை படிக்க ஆரம்பிக்கிறியா, மேக்ஸ்ல எது குறிப்பிட்ட டாபிக் அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணு. நான் முடிஞ்ச அடுத்த வீடியோல நாலு சப்ஜெக்ட்லையும் இந்த ஒரு அஞ்சு டாபிக் மட்டும் படிச்சா போதும், கண்டிப்பா நீங்க வந்து எக்ஸாமுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணிடலாங்கிற ஒரு வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இது நீங்க உங்க செல்ஃப்க்கா நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நீ பண்ண வேண்டியது கண்டிப்பா டெஸ்ட் போட்டே ஆகணும். ஓகேங்களா? வெறும் படிக்கிறது மட்டும் பத்தவே பத்தாது, டெஸ்ட் போட்டா மட்டும்தான் இந்த மாதிரியான எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா படிக்கிறத மேக்ஸ் பார்க்கும்போது புரிஞ்ச மாதிரி இருக்கும், மேம் சொல்லிட்டு இருக்கும்போது புரிஞ்ச மாதிரி இருக்கும், ரீசனிங் சார் சொல்லிட்டு இருக்கும்போது ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா நம்ம கையில பேனாவை எடுத்து யோசிச்சு பார்க்கும்போது தான் மைண்டுக்குள்ள ஒண்ணுமே ஓடாது. ஓகேங்களா? அப்ப டெஸ்ட்ங்கிறது ரொம்ப மஸ்ட். டெஸ்ட் போட்டு பார்க்காம ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா வாய்ப்பு இல்லை ராஜா தான். ஓகேங்களா? அப்ப டெஸ்ட் கம்பல்சரி. அந்த டெஸ்ட் எப்படி பண்ணணும்ங்கிறது ஒரு மேட்டர் இருக்குது. முடிஞ்சா வாய்ப்பு இருக்கிற பட்சத்துல சிபிடியா பண்ணு, உனக்கு நல்ல ஒரு ப்ராக்டிஸ் ஆகும். ஓகேங்களா? சிபிடியா பண்ணா. ஓகேங்களா? அப்ப டெஸ்ட் வந்து கொஞ்சம் சிபிடியா பண்ணீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப டைம் ரொம்ப இல்லை, அதனால முடிஞ்ச அளவுக்கு டாபிக் டெஸ்ட்டை கம்மி பண்ணிட்டு ரிவிஷன் டெஸ்ட்டை நல்லா போடுங்க. லாஸ்டா ஃபுல் டெஸ்ட்டை போடுங்க. தனியா நான் ஒரு நம்பரே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்ப டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப மஸ்ட், மிஸ் பண்ணவே கூடாத விஷயம்னா டெஸ்ட். ஓகேங்களா? அடுத்து ரிவிஷன். முப்பது நாள் நாற்பது நாள் இருக்குன்னா நாற்பது நாள் நான் படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், நாற்பது நாளும் நான் வந்து டெஸ்ட் போட்டே தான் இருப்பேன். அது அடுத்த ஃபெயிலியர் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணக்கூடிய தப்பு. ஓகேங்களா? அப்போ ரிவிஷன் பண்ணணும். ரிவிஷனுக்கு நீ தான் ஒதுக்கணும். எனக்கு நாற்பது நாள் இருக்குன்னா கடைசி ஒரு அஞ்சு பத்து நாள் நான் வந்து எதையும் புதுசா படிக்க மாட்டேன், பழைய விஷயங்களே ரிவிஷன் பண்ணிட்டே இருப்பேன். மேக்ஸா அல்ஜீப்ரா ஃபார்முலாஸ் மட்டும் எழுதி பார்க்க போறேன், மென்சுரேஷன் ஃபார்முலா மட்டும் படிக்க போறேன், ரீசனிங் அந்த ஏபிசிடி லெட்டர்ஸ், எஃப்க்கு ஆப்போசிட்டான நம்பரு, ஜெட்டுக்கு ஆப்போசிட்டான லெட்டரு, இந்த மாதிரி ஆப்போசிட்டான விஷயங்கள் அதை படிக்க மெமரைஸ் பண்ணக்கூடிய, ஞாபகம் வைக்கக்கூடிய, ரிவிஷன் பண்ணக்கூடிய விஷயங்கள் லாஸ்ட் அஞ்சு டு பத்து நாள் மட்டும் பண்ண போறீங்க. கடைசியா குறைந்தபட்சம் நான் சொல்றேன் அட்லீஸ்ட் ஒரு மூணு ஃபுல் டெஸ்டாவது கம்பல்சரி போடணும். நம்ம யூடியூப் சேனல்லையும் ஃபுல் டெஸ்ட்டும் போடுவோம். ஃபுல் டெஸ்ட் தனியா டெஸ்ட் பேட்சும் ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு பிளானும் வச்சிருக்கோம். சரிங்களா? அப்போ ஃபுல் டெஸ்ட் குறைஞ்சது மூணு ஃபுல் டெஸ்ட், முடிஞ்சா ஒரு அஞ்சாறு ஃபுல் டெஸ்ட் போட்டா ரொம்பவே நல்லது. நான் ஃபுல் டெஸ்ட் போடும்போது தான் டைமை எதுக்கு எதுக்கு அலோகேட் பண்ணணும்னு தெரியும். ஸ்லிப் டெஸ்ட் எழுதும் போது ஐம்பது கொஸ்டின் ஸ்ட்ராட்டஜிக்கு இருபது நிமிஷத்துல முடிச்சிருவேன். ஓகேங்களா? ஐம்பது டெஸ்ட் மேக்ஸ் டைமே பத்தாது. ஆனா இந்த மாதிரி ஃபுல் டெஸ்டா போடும்போது இந்த டைம் அலாகேஷன், இந்த மாதிரி எக்ஸாம்ல வந்து டைம் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் பிளே பண்ணுது. ஓகேங்களா? அப்போ நேர மேலாண்மை சொல்லுவோம்னா டைம் மேனேஜ்மெண்ட், அதுக்கு வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஃபுல் டெஸ்ட், ரிவிஷனு, டெஸ்ட், இந்த மூணு விஷயம், கடைசி சொன்ன மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் தாண்டி நீ டெடிக்கேட்டடா ஒன்ன வந்து என்ன பண்ணணும் அப்படி பண்ணி இதுக்குள்ள வந்து திணிக்கணும். ஓகேங்களா? கொண்டு வரணும், நீ இன்வால்வ் ஆகணும். நீ இன்வால்வ்மெண்ட் இருந்தா மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு நான் சொன்ன இந்த ஆறு விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால கஷ்டம், முடியாது, நடக்காது, வாய்ப்பு இல்லை, அந்த மாதிரி நெகட்டிவான தாட்ஸ் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு முப்பது நாள் படிச்சு கிளியர் பண்ணவங்க கூட இருக்காங்க. ஓகேங்களா? நீ வேற ஏதாவது எக்ஸாம் கூட படிச்சிருக்கலாம். நான் சொன்ன பிசி தான் படிச்சேன், எஸ்ஐ தான் படிச்சேன், தாராளமா அந்த மாதிரி பசங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கும். இந்த வருஷம் ரிசல்ட்ல பிசி எக்ஸாம் பசங்க, நான் படிச்ச பசங்க நிறைய பசங்க இந்த வருஷம் SSC நிறைய பேர் கிளியர் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாவும் இருக்கும் முப்பது நாளை ப்ராக்டிஸ் பண்ணா. ஓகேங்களா? அதனால ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மேலும் ஏதாவது குறிப்பிட்ட விஷயத்துல டவுட், குறிப்பிட்ட விஷயம் எப்படி படிக்கிறதா டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. எங்க டீம் அதை நாங்க ரிப்ளை பண்றோம். ஓகேங்களா? Thank you.